பரோட்டா கடையில சாப்பிடும் போது கலக்கிய ஊத்துனா ஒரு வாடைன்னு சொன்னார். முட்டை ஆஃப் ஆயில போட்டா ஒரு சுவைன்னு சொன்னார். எனக்கு இத பத்தி ரொம்ப வருத்தம் உண்டு. தம்பிகளா, நீங்க சாப்பிடுற முட்டை எங்க இருந்து வருது? முட்டையின் நகரமான இருந்து வருது. என்னோட பாரம்பரியம், எங்க அப்பச்சி அப்பத்தா வளர்த்த கோழி என்ன இருந்துச்சு? சேவலோட இணை சேர்ந்து அந்த கோழி முட்டையிட்டு வந்துச்சுன்னா அந்த முட்டையை அவயத்துல வச்சோம்னா, அடகாக்க வச்சோம்னா அந்த முட்டை குஞ்சு பொரிக்கும். அப்ப குஞ்சு பொரிச்சுச்சுன்னா உயிராற்றல் தத்துவத்தின்படி அது இனப்பெருக்க ஆற்றல் இருக்கு. அப்ப நீங்க சாப்பிடுற உணவு வந்து வெறும் இரைப்பையை நிரப்புறதா? அதற்கு அடுத்தபடியாக இனப்பெருக்கத்தை வம்சத்தின் அடிப்படையில் சந்ததி பெருக்கத்தோடு சான்றாக தமிழினத்தின் அடையாளமா நிறுத்துறதா அந்த பாரம்பரியம். இருந்து வந்த முட்டை வந்து கோழியை தனியா அடைச்சிருவான், முட்டை போடும். ஆனா அந்த முட்டை குஞ்சு போடாது. அப்ப குஞ்சு வராத முட்டைக்கு என்ன பேரு? கூமுட்டை. குஞ்சு வராத முட்டை கூமுட்டை என்றால் இதை சாப்பிட்ட இளைஞர் எல்லாம் கூமுட்டையா, இல்ல இனப்பெருக்கத்தின் கூமுட்டையா?